இன்னும் சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா.
பாட்டு பிரமாதமா இருக்கும்.
இல்லமா, இது பசிப்பாட்டு. சேனாதிபதியா சத்திரத்தை கட்டி வச்சு சர்வ தண்டாளருக்கு அதிகாரியாக வச்சிருக்கா. அதுல 50 பேருக்கு சாதம் போடுறீங்கன்னா இந்த மகாபாவி 5 பேரு கூட போட மாட்டேங்கிறா. சரிதாப்பா, எல்லா தர்ம பிரபுக்களோடையும் ஒரு மகா பாட்டு. அப்படி இல்லைன்னாலும் நம்மளை போற சைக்கிள்கள் சும்மா விடுவோமா? இறக்கிவிட மாட்டோம். சரி, வயசுக்கு தான் சாப்பாடு இல்லை, பால் பால் ஒண்ணு போடு. சரி பாடப்பா. மாயவுடலும் சதமகன்னு மயங்கலாமோ பூமி. மாயவுடலும் சதமகன்னு மயங்கலாமோ பூமி. பாடுபட்டு தேடி உண்டு பருக்கையை பாதுகாக்கும். மாயவுடலும் சதமகன் மயங்கலாமோ பூமி. ஐயோ, என்னப்பா இது? அடிக்கிற
தீர்மானம் மாய உடல் தானப்பா, அதை என்னவாவது பேரா உனக்கு என்ன?
அதுக்கு அடிக்கிறா? அதுக்கு
மாய உடல்ங்கிற அப்புறம் அதை பத்தி கவலை படாத.
என்ன என்ன இந்த சண்டை? இதெல்லாம் சத்திரமா சண்டை கிடையா? நல்ல சத்திரத்தை கட்டி வச்சாலும் வச்சாரு, ஊர்ல பண்டார பையன் பெருத்து போயிட்டானுங்க. இன்னைக்கு சாப்பாடெல்லாம் தீர்ந்தது, இனிமே நாளைக்கு தான். போங்க வெளியே. சொல்றது தெரியல, போங்க வெளியே. போங்க.
பிள்ளையார், நான் சொன்ன ஆளு நீ தான். நல்லா கணக்கு எழுதுவோம், சொன்னதெல்லாம் கேட்போம். கணக்கு புள்ள வேலைக்கு கணக்கானவன்.
ரொம்ப சந்தோஷம். வாப்பா, உனக்கு எழுத படிக்க தெரியுமா? தெரியும்.
பட்டருக்க
என்ன பண்ணு? யாரு சொன்ன? ஐயரே, என்ன பரியாசமா இது? உன்னை கணக்கில் ஆள் கூட்டிட்டு வர சொன்னா, என்னை திட்டுறதுக்கு ஆள் கொண்டு வர சொன்னா? பையன் என்ன ஹோகர்ல விஷயம் எல்லாம் காட்டுறானே.
ஐயோ, அவன் திட்டலைங்க. அவன் உடம்புல பூச்சி அதிகம், கையை இடுப்புக்கிட்ட கொண்டு போனா
ஓஹோ, சூத்திர பாவையோ? சரி.
இன்னைக்கு இருந்து இங்க கணக்க பிள்ளை நீதான். சத்திரத்து வரவு செலவெல்லாம் ஒழுங்கா கவனிச்சுக்கணும். என்ன?
என்ன
ஓஹோ, கையை நீட்டி பேசப்படாதோ. இப்படி உட்கார். இப்ப நீ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, புதுசா யாரும் வந்தா கவனிச்சு சோறு போடு. பழைய ஆளுங்க வந்தா சோறே போடாத. ஒரு நாளைக்கு 20 பேருக்கு மேல சாப்பாடு போடவே கூடாது.
ஓஹோ,
அப்படி உனக்கும் தெரியாத உள்ள வந்து உட்கார்ந்தாச்சு, கடு நடுன்னு முகத்தை கருப்பா வச்சுக்க.
கருப்பாவா?
அப்பதான் பயந்து சாப்பிடாத எந்திரிச்சு போடுவாங்க. அதோட இந்த சத்திரத்து சிப்பந்திகள் எல்லாம் இருக்க, இதுகளோட குடும்பம் எல்லாம் உன் கையில இருக்கா போல நடந்துக்க.
அது என்ன
ஐயோ, உனக்கு தெரியாது, அப்படித்தான் இருக்கணும். அப்பதான் பயந்து நடப்பாங்க.
அப்படியா?
என்கிட்ட ஏதாவது பேச வேண்டியது இருந்துச்சு, 4 பேருக்கு எதுக்க பகிரங்கமா பேசிடாத, கிட்ட வந்து காதை கடிச்சு சொல்லணும். ஏன்னா ஒழுங்கா நடக்கியான்னா இதல்ல, ஒழுங்கு முறையா கவனிச்சு கொள்றதுன்னு அர்த்தம். தெரிஞ்சதா?
10 10 10 10 11 13 14
12 12 13 14 15 20 20 ஆகி போச்சு. போயா, 20க்கு மேல ஆகி போச்சு. போங்க, போங்க. இன்னைக்கு தீர்ந்து போச்சு. இனிமேல நாளைக்கு தான் சாப்பாடு.
அண்ணா அண்ணா நான்
நானா? நீ நேற்று வந்தியா வந்துட்டு?
ஐயோ நேற்று நான் வரலையே.
நேற்று வரலையா? நேற்று வரலையானா இன்னைக்கு சாப்பாடு கிடையாது. நேற்று வந்த வாரத்துக்கு தான் இங்க சாப்பாடு இல்லை.
அண்ணா நான் நேற்று வந்தேன்.
நேற்று தான் வந்துட்டியடா, அப்புறம் என்ன சொன்ன? போ.
அண்ணா, பசி காது அடைக்குதுண்ணா.
காதே அடைக்குது. ஐயோ, இந்தா இந்த குச்சியை விட்டு இப்படி திருகு காதடைப்பு போயிடும்.
என்ன பரிகாசம் பண்ற? சத்தியமா சாப்பிட்டு 3 நாள் ஆச்சுண்ணா.
3 நாள் தான் ஆச்சா?
ஆமா.
உன் உடம்ப பார்த்தா இன்னும் ஒரு 7 நாள் தாங்கும் போல இருக்கு. போயிட்டு 8வது நாள் வா.
இப்ப நிஜமா சாப்பாடு போட மாட்டேன்.
அதுதான் மாட்டேன்.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
சாப்பிடவா போறீங்க? பாத்துக்கிறேன்.
உட்காரு. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, உட்காரு. அங்கடா, அங்கடா, அங்கடா. நீ அங்க போ, அங்க போ.
என்ன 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 சிரிப்பு? சாப்பிடுறீங்களா? முகம் எப்படி இருக்கு பாரு, கடுகடுப்பா. ஓஹோ, சாப்பிடுறேன், நான் பாத்துடுறேன். சிரிப்ப என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க, முகத்தை பார்த்து சாப்பிடுங்க. சாப்பிடுறீங்களா?
எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிடுங்க. சத்திரதிகாரி சம்பந்தம் வந்து
இந்த கூட்டிட்டு வர்றேன் போய். ஐயா, பெரிய ஐயா வந்துருக்காங்க, வாங்க. அதுக்கு ஏன்டா ஏதாவது கடிச்ச? நீங்க தானே சொன்னீங்க ஏதாவது என்கிட்ட வந்து பேசுறதுன்னா காதை கடிச்சு பேசணும். மடையா ஆறு
காதை கடிச்சு பேசுறதுன்னா ரகசியமா சொல்லணும்னு அர்த்தம்.
ஆஹா, இனி அர்த்தப்படி நடக்கிறேன், வாங்க. ஒரே சமயம் உங்களை விட்டா.
நமஸ்காரம் சம்பந்தம். என்னுடைய விசாரிப்பு ஒன்றும் சரியா இருக்கிறதாக தெரியவில்லையே. என்ன இது? யார் இவன்? என் முகத்தில் என்ன கறி, என்ன கோலம் இது?
அது
அவன் ஒரு கோமாளி. இங்க வர்ற ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குறதுக்காக இப்படி பலவிதமா வேடிக்கை காட்டுவான். அப்படியா? சந்தோஷம், போகட்டும். ஏழைகள் விஷயத்தில் உனக்கு இவ்வளவு கருணை இருக்கிறது, மிகவும் திருப்தி. உங்களுக்கு ஒன்றும் குறைவில்லையே.
இங்க யாரோ திருடன் இருக்கானுங்க. நேற்று ராத்திரி நான் தூங்கும் போது என் குடியை யாரோ கொண்டு போயிட்டானுங்க. யாரும் கொண்டு போகல, குடுமி நான் தான் வச்சிருக்கேன். இதோ
என்னடா இது? என்னடா குடும்பம் வச்சு வச்சிருக்க?
நீங்க தானுங்க சொன்னீங்க வேலைக்காரன் குடுமி எப்பவும் கையிலே இருக்கணும்னு. இதோ இருக்கு. வேலைக்காரன் குடுமியை கூட வெட்ட போனேன், அவன் முழிச்சுக்கிட்டான். நாளைக்கு
அவன் பைத்தியக்காரன். வேலைக்காரன் அதற்கு ஆரம்பம்னு நான் மறைபொருளா சொன்னேன். அதுக்கு இந்த புத்திசாலி இப்பேற்பட்ட காரியத்தை செஞ்சிருக்கான். இன்னுமே இப்படி எல்லாம் ஏற்படாதபடி நான் கவனிச்சுக்கிறேன்.
சம்பந்தம், இனிமேலும் இப்படி வெடிப்பு வினோதங்களில் காலத்து கழிக்காமல் அதிக விஷயத்தில் மிக ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். சரி, நான் வருகிறேன்.
என்னடா உன்னோட பெரிய
சொல்ல.
நல்ல முழுகு.
ஐயா கணக்கப்பிள்ள, அன்னைக்கு நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து
உன் குடும்பிய வெட்ட
குடிமையை விட்டவா? அடப்பாவி,
என்னத்துக்கு பேசுற? நீதான் முழிச்சிருக்கிற, அப்புறம் என்ன?
இல்ல போனா வெட்டி இருப்பியா? ஏப்பா உனக்கு நான் என்ன பண்ணேன்? இந்த மாதிரி அக்கிரமம் எல்லாம் பண்ணாத.
நானும் வெட்ட வந்தேன். அதிகாரி வெட்டி வச்சுக்கோன்னு சொல்லியிருந்தார்.
அதிகாரியா சொன்னா நான் நினைச்சேன் இருக்குப்பா அவனை பேசு.
இந்தா வள்ளி, என்ன அதிகாரி அவங்கன்னு திட்டுற? ஓஹோ,
கணக்கப்பிள்ள, அவனை எப்படி வேணாலும் திட்டான், அவ்வளவு பாதகம். உனக்கு என்ன தெரியும்? நீ வெளுத்ததெல்லாம் பாலு கருத்ததெல்லாம் தண்ணின்னு நினைக்கிறவன்.
என்னத்துக்கு அவ்வளவு தூரம் போற? ஒரே வார்த்தையில சுத்த பைத்தியக்காரன்னு சொல்லிட. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைப்பனா? சுண்ணாம்பு கூட பாலு நான் நினைப்பேன். என்ன புள்ள கிண்டல் பண்ற?
ஐயய்ய, நல்லவன்னு சொல்றதுக்கு அப்படி ஸ்லோகம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீ இங்கதானே இருக்க, என்கிட்ட எப்படி நடந்துக்கிற?
நானும் அண்ணனாட்டமா நடந்துக்கிறேன்.
அவர் எப்படி நடந்துக்கிறார்?
அவர் பெரியவர் இல்ல, அதனால அப்பாவாட்டம் நடக்கணும்.
அதுதான் இல்ல, எனக்கு ஒரு குடும்ப நாட்டமா நடக்க பாக்குறான்.
அப்படியா? அப்போ நரகம் தான் கிடைக்கும். பழுக்க வச்சு இரும்பு கம்பத்துல கட்டி அடிப்பாங்க.
அது மட்டுமா, உனத்தை திருடுறதுக்கு அக்னி யாத்திரை கூட தள்ளுவாங்க.
ஐயோ, புழுவா துடிப்பாரு. அட பாவி, உனக்கு என்னத்துக்கு இந்த கெட்ட? கணக்கா, இதுதான் கணக்கா? வள்ளி வா. வள்ளி, உனக்கு கொஞ்சம் கூட நோக்கம் தெரியலையே. நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் உன் மேல எவ்வளவு பிரியமா இருக்கிறேன் தெரியுமா? இதோ பாரு, உனக்காக ஒரு அட்டியை கூட வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
நீங்க வந்த? நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்தேன்.
சொன்னேனே, உன்னை யார வர சொன்னது? போய் வள்ளிய வர சொல்லு.
சரி, இரும்பு கம்பம் விஷயம் தான்.
அதானே இரும்பு கம்பம்,
கடப்பாறையில பெரிய புலுசு.
அதுக்கு என்ன நீ போய் அவளை வர சொல்லு.
வள்ளி, ஓஹோ வள்ளி, கூப்பிட்டா வர முடியலையோ? தொலைச்சு போடுறேன்.
உங்க வேலையவா?
ஆமா, இல்ல என் வேலை போனாலும் சரி உன்னை விட போறதில்லை.
ஆஹா, என்ன உறுதியான சபதம்! இந்த உறுதியும் சபதமும் நல்ல காரியத்துல இருக்கப்படாதா? வேலை காரியம்னா தாசியா? என்ன உலகம் ஐயா இது! அந்நிய பொம்பளைங்கள தாயாக நினைக்கணும்னு எல்லாரும் படிச்சிருக்காங்க. ஆனா ஒருத்தர்கிட்டையும் நடக்கல காணாம். ஐயா, இன்னொரு நான் வேலைக்கு வர மாட்டேன். உனக்கு அழிவு காலம் தூரத்துல இல்ல, பக்கத்துலதான்.
பக்கத்துலயா? பக்கத்துல நான் தான் இருக்கேன். உங்களுக்கு அழிவு நானா? சும்மா என்னங்க, உங்க பேரு தாத்தையங்காரா?
ஏன் அப்படி கேட்கிற?
இல்ல, சத்திரத்து சோத்துக்கு தாத்தையங்கார் உத்தரவுன்னு சொல்லுவாங்க. நீங்க எங்க உத்தரவு தானே வேண்டியிருக்கு.
அது ஒரு சிலேட வார்த்தை இல்ல, நான் சரியான பிள்ளை வார்த்தை. நீ இவ்வளவு நாளா இங்க இருக்கிறியே, இன்னும் என் பேர் தெரிஞ்சுக்காதையா இருக்கு? சம்பந்தம் இல்லை, தெரிஞ்சுக்க.
இந்த கோவில் சொத்தை திருடுறவன், இந்த தர்ம சொத்தை கொள்ளை அடிக்கிறவன், இவங்களுக்கெல்லாம் பெரும் வியாதி வரும்னு சொல்லுவாங்களே, உங்களுக்கு ஏதாவது இருந்திருக்கா? ஏன் இப்ப வரலையா? இனிமேல வரும்.
எனக்கா என்ன அது? யார் சொல்லி கொடுத்தது? அந்த வேலைக்காரா?
வேலைக்காரி, அடா அடா, என்ன பொண்ணு அவ! எப்படி? ஏன் கேக்குறீங்க? பெண்ணாசை இல்லாத நானே மயங்கிட்டேன்னா. நீங்க கூடாது, அந்த நினைப்பை விட்டுடு. அவ அழகு எப்படி கொஞ்சம் சொல்லு. அவ வரலன்னு நான் கவலைப்படுறேன், நீ ஆனந்த களிப்பு பாடுறியாப்பா. கணக்கா, எப்படியாவது அவ வீட்டுக்கு போய் பேசி சரிப்படுத்தி இங்க கூட்டிட்டு வந்துடுறேன். வீட்டுக்கு போயா? பேசலாம், சரிப்படுத்துறது எப்படி? எல்லாம் பணத்தை கொண்டுதான். எவ்வளவு பணம் வேணாலும் நான் தர்றேன். இந்தா. ஓ, சத்திரத்து பணம் இதுக்குமா உதவுது? சத்திரத்து பணமா? சத்திரத்துல மீதி ஆகிற பணம் எல்லாம் இந்த அதிகாரிக்கு தான் சொந்தம். அப்புறம் அதிகாரிக்கு மீதி ஆகிற பணம் எல்லாம் இந்த மாதிரி பொம்பளைகளுக்கு சொந்தம். என்ன கணக்கா, பரியாசம் பண்றதுக்கு இதானா நினைச்சா? சீக்கிரம் போய் எப்படியாவது காரியத்தை முடி.
ஒரே கணக்கப்பிள்ளையாவா? வாங்க வாங்க உட்காருங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த அதிகாரி தொலைஞ்சாதான் சத்திரம் உருப்படும். உங்களை பார்க்கணும்னு நினைப்பு உண்டு, என்ன செய்யறது?
நினைச்சியா? அப்ப சரி,
கொஞ்சம் இருங்க, சீக்கிரம் சமையல் பண்ணிடுவேன், சாப்பிட்டுட்டு போலாம்.
வேண்டாம், சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். பாவம், நீ தனியா என்ன கஷ்டப்படுறியோன்னு நினைச்சேன். இங்க வந்து பார்த்தா நீ சந்தோஷமா இருக்கிற, அதுவே போதும். இந்தா பணம்.
எதுக்கு
வச்சுக்க.
அட எதுக்குன்னா?
அட சும்மா
சரிதான், அதிகாரி தினத்துக்கு கணக்கு பிள்ளையும் வர்றாப்புல இருக்கு.
அதிகாரியா? அவன் அயோக்கிய சிகாமணி இல்ல, அது போலவாமா? இந்த பாரு, நான் உன்னை கடைசி வரை காப்பாத்துறேன், தெரிஞ்சுக்க.
என்ன காப்பாத்த வேணா, உன் மரியாதையை காப்பாத்திக்கப்போ. ஐயோ நீ லட்சணமே, இவ்வளவு கூச்சத்துல உனக்கு மையம் வேறையா?
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிட்டுதே, நீ ஏன் சத்திரத்துல வேலைக்கு வந்த?
கணக்கப்பிள்ள, என் புருஷனுக்கு வியாதி வந்து படுத்த படுக்கையா இருக்காரு. அவரால ஒரு வேலையும் செய்ய முடியாது. அவரை காப்பாத்தணுமேன்னு சத்திரத்துக்கு வேலைக்கு வந்தேன். என்ன அழுகுற?
இல்ல, நீ கண்ணீன்னு நினைச்சு நான் காதல் வேலை செய்ய வந்துட்டேன். புருஷனுக்கு வேலை இல்லை, நீ வேலை செய்து சம்பாதிச்சு காப்பாற்ற வந்த.
நளாயினி நீனே சாய், நீயே இந்த பணத்தை எடுத்து சும்மா வச்சுக்கோ. நீ எடுத்துக்கோ, எனக்கு வேண்டாம், நீ எடுத்துக்கோ. நீ தைரியமா இனி அந்த வேலைக்கு வா. என்ன அந்த அதிகாரி பையன் நீ ஒண்ணு ஏதாவது செஞ்ச சொன்னா திட்டினா அவனை நான் திட்டு கொன்னு பண்ணேன். நினைக்கிறா என்ன பொண்ணு நீ?
என்ன எதிர்வாழ எங்க வந்து
இல்லவாள், என்ன என்ன பண்ண சொல்றேன்?
சமையல் தான் பண்ண சொல்லியிருந்தோம்.
அது சர்க்காரு உங்க வேலைக்காரன் இருக்கணும், அவன் விறகு வாங்கி போட்டான். அந்த விறகு எடுத்து இப்படி புழிஞ்சா தன்னா சொட்டுறது.
சரிவா, நீர் ஞாபகம் மறந்தீங்களா? விறகு நினைச்சு வேஸ்ட் புரிஞ்சிருக்கு, அதான் தண்ணி சொட்டுறது.
விளையாட்டு இருக்கட்டும், ரசத்துக்கு மோருக்கு குழம்புக்கு போடுற ஈய கரண்டி எல்லாம் காணாம போயிட்டு
கரண்டி வாங்கி போட போட காணாமல் போய்கிட்டு தான் இருக்கும். இனிமே உங்களுடைய கையில தான் இங்கத்தை பூசி வரணும்.
சம்பந்தம், இன்று நம் சத்திரத்திற்கு யாராவது சாப்பிட வந்தார்களா?
இன்னைக்கு 50 பேருக்கு மேல சாப்பிட்டு போறாங்களே.
அப்படியா? சந்தோஷம். யாராவது சாப்பிடாதவர்கள் இருந்தால் என்னுடன் அனுப்பு. ஐயா,
அடடே, வாங்க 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 வாங்க.
பெரிய சாமியா, இன்னைக்கு சாப்பாட்டுக்கு
என்ன சொல்லப்படாதா? சம்பந்தம், இப்படி வா.
ஏன் சொல்லப்படாதுங்க? உண்மைதானே சொல்ல போறேன். சாமி, ஊர்ல யாரோ ஒரு ஆள் வந்து பெரிய சமாராதனை நடத்துறாங்க. அங்க போய் தாங்க எல்லாரும் சாப்பிடுறதுக்கு. இங்க ஒருத்தர் வரல, அதுக்கு நம்ம என்ன பண்றது? நீங்க வேற தினம் 20 பேருக்கு சாப்பிடுறா,
50 பேருன்னு சொல்லு. ஆமா, 50 பேர்.
50 பேரா? இப்ப அயோக்கியன். இனி நீ ஒரு நிமிஷம் கூட இந்த சத்திராதிகாரியாருக்கு ஓட்டுவதில்லை. இப்போது உன்னுடைய காக்கவழக்களை எல்லாம் உன்னிடம் கொடுத்துவிட்டு வெளியே புறப்படும். அப்ப நான் தான் அதிகாரி. கடவுளே, இதுவும் உன்னுடைய திருவிளையாடல்கள் ஒன்றா? நான் இன்னும் அறிவை எங்கு சென்று தேடுவேன்?
ஏண்டா சொல்லுங்க,
மன்னருக்கு காடி
என்ன தாறுமாறா உளறியா? இனி நானாக்கும் அதிகாரி தெரியுமா? ஓ, அங்கே எங்க போறேன், இங்க போ, வெளியே போ.
அதிகாரி போச்சு போச்சு. என்ன பிள்ளைவாய், என் கையில் ஈயம் இருக்கிறதா?
ஆமா.
அப்புறம் மறந்து போய் விறகு நினைச்சு வேட்டியை புடுங்க இல்லையா? தண்ணி சொட்டிச்சு சொட்டிச்சு. இப்போ எவருன்னு நினைச்சு உங்க முழுவ தர போற.
என்ன ஐயரே?
ரெண்டரை. கண்ணா அரை பாக்கி இருக்கு. ஐயோ கணக்கா பார்த்துக்கிட்டா இருக்கு.
கணக்கா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டார ஒரு குத்து கொடுத்து வச்சுக்க. கொஞ்சம் அதிகாரம் கிடைச்ச உடனே தலகால் தெரியாம ஆடுறவன் கதி எல்லாம் இதுதான். ஐயா ரெண்டு குடு.
ஐயா நான் கொடுக்குறேன். சாமி, இந்த சண்டாளனுக்கு பயந்து என்னோட வேலை வெட்டிலாம் விட்டுட்டு பிராமணன் சொல்லிட்டு இருக்கேன். நீ பிராமணன் இல்லையா? ஆமா, வேலை விட்டுட்டு நீங்க என்ன வேலை? அழகா சக்தி பானை நிறுத்திக்கோ, தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நீ ஏன் ஜாதிக்காரன் தான், பரவாயில்ல. ஏ பர்பாதி, நீ என்னென்ன அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா அம்மாவா? அடாடாடாடாடா, அம்மா பேர்ல எவ்வளவு அன்பு. நம்ம குத்திரட்டா 50 பேருக்கு சாப்பாடு போட சொல்லியிருந்தா 30 பேர் சாப்பாட்டை முங்காம் போட்டிருக்கிறியே. பாதகா, இந்தா கோவில் சொத்தை திருடுறவன், தர்ம சொத்தை கொள்ளையடிக்கிறவன், ஏழைகள் வயசுல எல்லாம் மண் அடிக்கிறவன் கதியெல்லாம் என்ன ஆகும் தெரியுமா? தெரியும். என்ன ஆகும்? சௌக்கியமா இருக்கலாம் கொஞ்ச நாளைக்கு. சௌக்கியம். ஐயா பட்டாபிஷேகம் ஆகட்டும்.
ஓம் நமோ பகவதே பரமசண்டாள ரோச்சனோ ரோச்சமானசோபனசோபமான கல்யாண சுலக்னே சாவதான
சன்னிதானம் மறைக்குதே சற்று விலகி இரும் பிள்ளாய். ஏ அதிகாரி வேலைக்கு வந்த அயோக்கியா, போகலையே. அங்க போற, இங்க போற. அங்க என் பணம் இருக்கு, அதையும் எடுத்துக்கிட்டு வேலைக்காரி அழைச்சிட்டு தான் போவேன். சம்பந்தம் இனி அதெல்லாம் உனக்கு சம்பந்தம் இல்லை. வேலைக்காரியும் பணமும் அதிகாரிக்கு சொந்தம். இப்ப யார் அதிகாரியுமா? வெளியே போ. போறதா? அவர் என்னமோ கோபத்துல சொல்லிட்டு போறாரு. போறதான். ஏய், மரியாதையா வெளியில போறியா இல்லையா? போகலன்னா உதப்பேன். உதைக்கிறதுக்கு நீ என்ன கழுதையா? ஆமா, நீ புத்தியில கழுத, நாங்க இப்போ உன்னை உதைக்கிறதுக்கு சரியாக போறோம். அப்படி ஆகட்டும். ஐயா அங்கவா, அது தனியே உத. அது ஏன் நிஜமாத்த உடைக்கிறீங்க? அதான் எல்லாம் உடைக்கிறீங்க.
அடே, வேணாண்டா, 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 அடே, இல்லடா, இல்லடா, வேணாண்டா, வேணாண்டா. ஐயோ, அம்மா. அடே, வேணாண்டா, வேணாண்டா, வேணாம், வேணாம். எப்பா.